வணக்கம் சாய்ராம். இன்னைக்கு வியாழக்கிழமை, அப்பாவுக்கு நல்லபடியாக பூஜை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் போட்டிருக்காரு. இது ஒரு மயில் பச்சை மாதிரி. இது ஜாக்கெட் ப்ளவுஸில் தைச்சது தான். அதே மாதிரி கேப்பும் போட்டிருக்காரு. அதுக்கு லேஸ்லாம் கொடுத்து நாங்கள் தைச்சோம். இது வந்து அப்பா இன்னைக்கு ருத்ராட்ச மாலை போட சொன்னார். இது ருத்ராட்ச மாலை போட்டிருக்குது. பூ மாலை வந்து இன்னைக்கு ரோஸில் போட்டிருக்கோம். இன்னைக்கு நெய்வேத்தியம் என்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாதம், பூண்டு குழம்பு கேட்டார் இன்னைக்கு. கீரை பொரியல் பாருங்கள். ஆப்பிள் வச்சுருக்கேன், பிஸ்கெட் வச்சுருக்கேன். பாருங்கள் சாய்ராம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூஜை பண்ணுவீங்களா அப்பாவுக்கு? சொல்லுங்கள் சாய்ராம். இன்னைக்கு துளசி தீபம் போட்டிருக்கேன் சாய்ராம். இது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை அப்பாவுக்கு இந்த மாதிரி துளசி தீபம் போட்டிங்கன்னா வீட்டுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி சாய்ராம்.